என்னோட சார்ஜ் நான் தான் போட்டேன்னா எடுத்துட்டு வா. உன் மொபைல் சார்ஜில் போடுவேன் லைவ் முடிச்சுட்டு. ஹாய் செல்லக்குட்டீஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க Sagunthala Ss Kumar live வந்திருக்கேன், பேசலாம். மியூசிக் என்னாச்சு? ஹாய் விமல் வாங்க. ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல லைவ் போர் அடிச்சிருச்சுன்னா அப்புறம் என்ன விடுங்க வெங்கடேஷ். எப்ப ஜாயின் பண்றீங்க? வாட்ஸ்அப் ஜாயின் பண்ணிருங்க மியூசிக். அதெல்லாம் மனசுல இருக்கிறதாப்பா வரும். லைட் போட்டு வரேன், இருங்க வரேன்.
ஹாய் செல்லம். ஹாய் ஸ்ரீராம் பிரதர் வாங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் உப்புமா. வாழ்க்கையே போர் அடிச்சிருச்சா? ஏன் விக்னேஷ், என்னாச்சு? லைவ்ல இருக்க அம்முக்குட்டீஸ் ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மெம்பர்ஷிப் இருக்கு, கோல்டு அண்ட் சில்வருக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் சகு. கார்த்தி எங்க போன நீ? சின்ராஜ் ஹாய் வாங்க சின்ராஜ். சின்ராசு ஏன் அப்பதான் நல்லா தெரியுமோ பின்னாடி தள்ளி உட்காந்தா? எதுக்கு இந்த பொழப்பு? ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா, வருவேன். அண்ணா ஹாய். கோல்டு ஸ்பெஷல் தான், ஜாயின் பண்ணிக்கோங்க.
சின்ன சின்ன மலை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, இந்த ஒளியிலும் கோர்த்து வைப்பேனோ. எப்படி ஜாயின் பண்ணா கீழே ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கும், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன பிரகாஷ் பண்ற? பிரகாஷ் நிவாஸ்வதி ஹாய் அக்கா. ஹாய் பிரகாஷ், என்ன பண்ற? என்ன பண்ற? சத்தம் கேக்குது. என்ன எதுவோ என்ன இது? பிரகாஷ் என்னோட பையன் தாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம் அழகி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். உப்புமா ரொம்ப தப்புமா. இவங்க பேர் தான் கருப்பழகி உடுமலைப்பேட்டை. சகுந்தலான்னு எங்க அம்மா எவ்வளோ ஒரு அழகான பேர் வச்சிருக்காங்க. அஹ் இப்படியே எல்லாரும் இப்படியே சொன்னா என்னதான் பண்றது? ஸ்பெஷலா ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறேன்னா? ஹாய் செல்லம், நீ அழகுடா. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க தங்கம். அப்படியா? பொய் தானே சொல்றீங்க? ம். என்ன யாருன்னு தெரியலையாமா? மாறிதான் நினைக்கிறேன். ஹாய் கோல்டு என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் தான். லவ் you D செல்லம். டி போட்டேன்னா அப்புறம் என் வாயில் எப்படி வரும் தெரியுமா? கருப்பழகி தான் பிடிக்கும். நீங்க தூங்கலையா? இல்ல, லைவ் முடிச்சுட்டு தான் தூங்குவேன். விஜயகுமார் ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, வாங்க. லைவ்ல இருக்க செல்லக்குட்டீஸ் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மெம்பர்ஷிப் இருக்கு, கோல்டு அண்ட் சில்வருக்கு ஜாயின் போட்டுக்கோங்க. லைவ்க்குள்ள போகலாம்.
Hi hi. அழகா இருக்கீங்க. Thank you. அதுதான் தெரியுதே மாரி. அதான் நான் மாரின்னு சொல்லி சொன்னேனா இல்லையா? கரெக்டா சொல்லிட்டேனா? லைக் போட்டாச்சு. Thank you. நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டை. கருப்பா இருந்தாதான் ஸ்வீட்டா இருக்கும். செல்வா சொல்லுங்க. நான் லைக் போட்டாச்சு. Thank you. Membership join பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். வேலூரா நீங்க? ஓ சூப்பர் சூப்பர். இரவு வணக்கம், இரவு வணக்கம். பணி தொடர்கிறது. ஆமா. ஹாய் மேம், ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படிங்களா? Welcome welcome. வாங்க, தொடர்ந்து வாங்க, பேசலாம். என்ன சாப்பாடு வீட்டில் அக்கா? அதான் உப்புமா. ரொம்ப தப்புமா. இன்னைக்கு சாயந்தரம் வந்து போண்டா போட்டு கொடுத்தேனா, அதனால அவங்களுக்கு யாருக்கும் பசிக்கலை அவ்வளோவான்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பாடு தயிர்லாம் இருந்தது, அதனால கொஞ்சமாக உப்புமா கலரிக்கலான்னு கலரி அதோட விட்டாச்சு. சாப்பிட்டியாக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன இருக்கும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி வாங்க, என்னன்னு தெரிஞ்சிடும். லைவ்க்குள்ள இருக்கவங்க லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு முப்பத்தி ஏழு வயசாச்சுப்பா. ஐயோ நிஜமாலே எனக்கு முப்பத்தி ஏழு வயசாச்சு. உங்களுக்கு இந்த டிஷர்ட் இந்த பிளாக் எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும் மேடம். பிடிக்குமா பிடிக்காதா? ஆனியன் தோசை மீன் சாப்பிட்டேன். Nice nice. முப்பத்தி ஏழுலாம் இல்லை, முப்பது இருக்குமா? ஐயோ எனக்கு முப்பத்தி ஏழு வயசு.
எதுக்கு மிஸ் பண்ணிட்டீங்க? எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதுதான் சொல்ல வந்தேன். என்ன பண்றது, வீட்டில் இருக்கோம், அதெல்லாம் போட வேண்டியதான். உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? இருக்கு. ஓ, love marriage. What special? Special தான் செல்லம். ஜாயின் போட்டுக்கோ. ஆமா, லவ் மேரேஜ் தான். Good night. எப்ப இந்த ஜன்னல் திறந்துருக்கா? திறந்துதான் இருக்க மாட்டேன். என்ன ஸ்பெஷல்னு ஜாயின் பண்ணி வந்து பாருங்க. முடி இப்போ நல்லா இல்லை தங்கம். என்ன பண்ண? நோ, நான் தலைக்கு எண்ணெய் வச்சிருக்கேன். கீழே விட்டா கச கச கசன்னு இருக்கும். அதனால தான் இப்படி தூக்கி கொண்ட போட்டு வச்சிருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் தாங்க சொன்னாரு. லைவ் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சான்னு தெரியல, இருபது நிமிஷம் ஆச்சான்னு தெரியல. ஆனா தூக்கம் மட்டும் கரெக்டா வருது. என்ன பண்றது? அக்கா நான் சூர்யா. வாங்க சூர்யா, எப்படி இருக்கீங்க? நீங்க சிரிச்சா கன்னத்தில் புள்ளி விழுவது super. Thank you. Yes Manoj, join போட்டுக்கோங்க மனோஜ்.
ராஜ் வாங்க. ஹாய் ராஜ். Thanks. எப்படி இருக்கீங்க அக்கா நீங்க? எந்த ஊர் அக்கா நீங்க? நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. Hi hi. Join பண்ணிக்கோங்க. வெயிட்டிங் ஃபார் கோல்டுனா ஜாயின் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இது வரைக்கும் பலமுறை பார்த்துட்டேன். ஆனா நான் இதெல்லாம் கவனிக்கவே இல்லை. ஆனா உனக்கு இதெல்லாம் மட்டும் கரெக்டா கவனிக்கிறார்கள் மேடம். நாளைக்கு எப்போ லைவ்? லவ் you சொல்லுங்க. யாருக்கு லவ் you சொல்லணும்? தூங்குனா லைவ் யார் பார்க்கறதுப்பா? ரிப்ளை பண்ணுங்க. ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன்மா. ஹாய் ஹாய் பாஸ்கர் வாங்க. ஹாய். இன்னைக்கு லைவ் முடியல, அது இன்னும் நாளைக்கு லைவ் எப்பன்னு கேக்குறாங்க. எப்பா என்னப்பா இது? அப்படிதான்ப்பா. எனக்கு சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் love you love you love you love you போதுமா? அதான் நாங்க இருக்கோம்ல. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அவங்க தங்கம். இந்த லைவ் ஏன் இப்படி போகுது? கடுப்பா இருக்கு.
Jeeva love you சொல்லு தங்கம், நான் happy. Hi Jeeva, love you. போதுமா? என்ன சரவணா பண்ற? படமா? படமா? படம் பார்க்குறியா? ம். Big fan. மிக்க மிக்க நன்றி தங்கம். லைவ்ல இருக்க குட்டீஸ் லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவே எனக்கு கடுப்பாக இருக்கு, ஏன் இப்படி போகுது லைவு? என்ன பார்க்க முடியலையா? அவ்வளவு கொடூரமா இருக்கனா நானு? அது எப்படி காமிக்காம இருக்கு மனோஜ்? உங்க கண் தான் அழகு தங்கம். அப்படியா? தேங்க்யூங்க. ஏய் போடா லூசு பயலே.
கை எப்படி ஊன்றதுக்கு அழகானி. எப்படி வேணும்னு நினைக்கிறேன் உனக்கு. Hi hi. உங்க ஆத்தாட்ட கொண்டு போய் கொடு குடிப்பாடா எம்ஆர். செருப்படி விட்ட நாயே. ஓ. எங்களுக்கே தங்கம் வைரம் போல் இருக்கும்போது அவருக்கு வைத்தியமாக மாறி இருக்க மாட்டீர்களா? ஐயோ ஐயா. மனோஜ் மனோ வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? தூக்கம் வருதா? இல்லையே.
ஹாய் சின்ராஜ். ஓ, எப்போ லைவ்? நான் எங்க ஃபேஸ் எனக்கு எங்க டல்லா இருக்கு? நான் நல்லா இருக்கேங்க. எனக்கு டல்லாலாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். சோகமா இல்லையே, நல்லா தானே இருக்கேன்.
நள்ளிரவு விடியும் மட்டும்.